ஏன்னா நம்ம வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய கொள்கை ரீதியான எதிரி, அதே மாதிரி பாஜகவினுடைய கொள்கை ரீதியான ஒரே எதிரியும் திமுக தான் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர்களே.
ஆமாம் ஆமாம், அதை தான் நம்ம சொல்லி முடிக்கும் போது கூட சொன்னேன். நீங்கள் வந்து பாஜகவை வந்துங்க நீங்கள் வந்து வெறும் தேர்தல் கட்சியாக எதிர்க்கிறதுக்கு யார் வேணுமாலும் எதிர்த்துருவாங்க.
ம்
நீங்கள் வந்து யார் வேணுமாலும் எதிர்க்கலாம். அது டி ராஜேந்தர் கூட எதிர்ப்பார், சீமான் கூட எதிர்ப்பாருன்னு வச்சுக்கோங்க, பேராளர் கூட எதிர்த்துடலாம்.
ம்
அதோட ஐடியாலஜி வேற. பாஜக என்பது வெறும் தேர்தல் கட்சி மட்டுமல்ல, அது ரெண்டாயிரம் ஆண்டு கால ஒரு ஐடியாலஜி, ஆரிய ஐடியாலஜியை பிரதிநிதிப்படுத்துது. அப்போ என்ன பண்ண, இடஒதுக்கீடுக்கு எதிராக பேசுது. இன்றைக்கி ராமர் கோயில் நிகழ்வே அந்த அந்த சமாச்சாரத்தை சேர்த்து தான் அவங்க பண்ணுறாங்க.
இல்லை, இப்போ பாஜகவும் திமுகவும் பொருந்தி போகக்கூடிய எந்த ஒரு புள்ளியும் இல்லை.
ஒன்றும் இல்லை,
காங்கிரஸும் பாஜகவும் வந்து இவிஎஸ் அந்த இடபிள்யூஎஸ்ல வந்து பொருந்தி போயிடுது. இது மாதிரி பல விஷயங்கள் திரிணாமுல் காங்கிரஸ்,
எல்லாம் அதுதான் சொல்கிறேன். அப்போ ஐடியாலஜி ஏன் வந்து பா நீங்கள் சொன்ன மாதிரி பத்து சதவீத சமூக நீதிக்கு சமூக அநீதி ஒதுக்கீடான பத்து சதவீத இடஒதுக்கீடு ஆரியர்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீட்டை எல்லாரும் ஆதரிச்சாங்க. அது கொண்டு வந்தது பாஜக.
ஆமாம், கம்யூனிஸ்டுகளே ஆதரிச்சாங்க.
பாஜக இல்லை, பாஜக இன்னைக்கு ராமர் கோயிலை கட்டுவது எப்படி ஒரு டார்கெட், கடைசி நேரத்தில் ராமர் கோயிலை கட்டிட்டு நம்ம வந்து போயிடலான்னு ஆட்சிக்கு அடுத்த முறை வருவோமோ வரமாட்டோமோ, ஆனால் ராமர் கோயிலை கட்டிடணுங்கிறது நம்ம லட்சியம்னு அவங்க எப்படி செயல்படுறாங்களோ அது மாதிரி போன ஐந்தாண்டுகளில் அடுத்த முறை ஆட்சிக்கு வருமோ வரமாட்டோமோ, இந்த பத்து சதவீதம் ஆரியர்களுக்கான இடஒதுக்கீடு எப்படியாவது கொண்டு போயிடலாம் அப்படின்னு அதை நிறைவேற்றினாங்க.
கரெக்டு.
அது ஒரு ஐடியாலஜி. அந்த ஐடியாலஜியோட எல்லாருமே ஆர்கனைஸ் செய்யப்படுவாங்க, எல்லா கம்யூனிஸ்ட் கட்சி உட்பட எல்லாருமே அதோட போனாங்க இல்லையா?
ம் உண்மைதான்.
அப்போ அதை எதிர்த்த ஒரே கட்சி திமுகனா ஏன் இவங்க எதிர்க்கணும்? அது வந்து திராவிட ஐடியாலஜி, தேர்தலை தாண்டி திராவிட ஐடியாலஜிங்கிறதுனால ரெண்டாயிரம் ஆண்டு கால யுத்தம்ங்க பாஜகவுக்கும் இந்தியாவுக்கும் நடக்கிற யுத்தம், அது ஆரிய திராவிட யுத்தம் தான் அதோட பேசிக். அதை எதிர்க்கிற ஒரே தேர்தல் கட்சி திமுக மட்டும்தான் எதிர்க்குது. அதனால தான் எங்களை போன்றவர்கள் வந்து திமுகவை வந்து நாங்கள் வந்து வெறும் தேர்தல் கட்சியாக மட்டும் பார்க்காம அது வந்து இந்த ரெண்டாயிரம் ஆண்டு கால பண்பாட்டு அரசியலில் திராவிடத்தின் முகமாக, இந்திய முகமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் பார்க்குறோம். கலைஞருக்கு பிற்பாடு தளபதி அதை சிறப்பாக கொண்டு வந்தார். அது இன்னொரு டைமென்ஷனில் வந்து எங்களையெல்லாம் இன்னும் எங்களையெல்லாம் கொண்டு போய் பயிற்சி வகுப்பில் பேச வச்சு, இந்த மாநாட்டில் பேச வச்சு இளைஞரணி செயலாளர் வந்து இன்னும் பாய்ச்சரா அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறாருங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை உரிய விஷயம். இதில் பல பேர் வந்து இந்த மாநாடு வந்து அவர் ப பல பத்திரிகைகள், நமக்கு எதிரான பத்திரிகைகள் வந்து ஸ்டாலினுக்கு அடுத்தப்புறம் உதயநிதி என்பதற்காகத்தான் இந்த மாநாடா அப்படின்னு கேட்குற அப்படின்னு கேட்குறாங்க.
பட்டாபிஷேகம்.
யோ, அவருக்கு அப்புறம் இவர் தான் முடிவாகி மூணு வருஷமாக மக்கள் ஒத்துக்கிட்டாங்க. இன்னும் புதுசாக சொல்கிறேன், மூணு வருஷமாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் வந்த போதே வாங்கன்னு இவரை வந்து வரவேற்றாங்க தொண்டர்களும். அப்புறம் சட்டசபை தேர்தலில் பலமான ஒரு ஆதரவு அவங்க கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தளபதிக்கு பிற்பாடு udhayanidhistalin அவர்கள் தான் அப்படிங்கிறத வந்து தொண்டர்களும் மக்களும் ஏற்றுக்கொண்டு ரெண்டு வருஷத்துக்கு ஆகுது. இவங்க எதை
ஆமாம், சட்டமன்ற தேர்தலில் அவர் தொகுதிக்கு ரெண்டு நாள் தானே போனார்.
ஆமாம், அதனால தான் திருவல்லிக்கேணி தொகுதி நம்மளே பேசியிருக்காரு, ரெண்டு நாள் தான் போனார். சூ சூறாவளி சுற்றுப்பயணம் போய் ஜெயிக்க வச்சிருக்கிறாரு. அவர் தான் அடுத்த முகம்னு சொல்லி மக்களும் தொண்டர்களும் ஒத்துக்கிட்டு ரொம்ப நாள் ஆகுது. இவங்க புதுசாக ஆரம்பிக்கிறாங்க முதல்ல இருந்து திருப்பி அவர் தானா அப்படின்னு, அவர் தான் அப்படின்னு தொண்டர்களுக்கு தெரிஞ்ச விஷயம். எதையாவது சொல்லணும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அதான் குறிப்பாக சொல்லணும்னா நேற்றைக்கு காலையில் பாஜகவினுடைய அதிகாரப்பூர்வ ட்விட்டர் தளத்தில் வந்து முதல் செய்தி என்ன போடுறாங்கன்னா, உதயநிதி அவர்களுடைய படத்தை போட்டு இவர்களை போன்றவர்கள் இந்த நாட்டில் இருக்காங்க, அதை நீங்கள்லாம் மக்கள்லாம் தெரிஞ்சுக்கணும், சனாதனத்துக்கு எதிராக பேசக்கூடிய நபர்களாக இருக்காங்கன்னு சொல்லி ஹிந்தியில் போட்டிருந்தாங்க.
இவர் எல்லா எல்லாரும் பார்த்து இவர் என்ன போடுறாங்கன்னு புரியல நமக்கு. ஒருவர் வந்து இளைஞரணி செயலாளர் வந்து ஒரு ஒரு ஃபோட்டோ போட்டார், இந்தி தெரியாது போடான்னு ஒரு டிஷர்ட் போட்டுருக்க ஃபோட்டோ மட்டும் ரிப்ளையாக போட்டு விட்டுருந்தார்.
ஆமாம், பார்த்து ஆமாம்
தேசிய அளவில் இவர் ஒரு அடையாளப்படுத்தக்கூடிய அளவில் ஒரு இவர் மீதான அச்சம் அவங்களுக்கு இருக்குதா?
இருக்கு.
என்ன காரணம் அது?
அவர் ரொம்ப இயல்பாக பேசுகிறாருங்க. அவர்கிட்ட அவர் உதயநிதி ஸ்டாலின்கிட்ட வந்து என்ன விஷயம், ஏன் அவரை வந்து சர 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 சரன்னு மக்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு பெற்றவராக உயர்றாருன்னா, அவர் என்ன நினைக்கிறாரோ அதை பேசிடுறாரு, வெளிப்படையாக இருக்கிறாரு. வெளிப்படையாக இருக்கிறது வந்து நிறைய பேருக்கு பிடிக்குது. மீடியாவில் ப பத்திரிகையாளர் சந்திப்பாக இருந்தாலும் மேடையில் பேசும்போதும் சரி, அவர் வந்து யோசித்து இதை பேசலாமா வேண்டாமான்லாம் அவர் பேசுறதில்ல. அந்த விஷயம் என்ன அவருக்கு சொல்லுதோ, அவர் அவர் சந்திக்கிற ஒரு விஷயம் அவருக்கு என்ன சொல்லுதோ அதை உடனடியாக அவர் சொல்லிடுறாரு. சொன்னதுக்கு பிற்பாடு அது சரியாக இருக்குது. சரியாக இருந்ததுக்கு பிற்பாடு எதிர்ப்பு வந்தால் அதை அவர் பின்வாங்கிறதே கிடையாது. அது அவனுக்கு பெரிய அச்சமூட்டுறதா இருக்குது. சனாதன ஒழிப்பு குறித்து பேசுறதுலையும் அப்படி தான். அவர் தப்பாக ஒன்றும் பேசலை, பேசிட்டாரு.
ஆமாம்.
ஆனால் அது வந்து பரபரப்பாக இந்தியா முழுக்க போச்சு. என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க, திருப்பி அவங்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆயிருக்குது. இன்றைக்கி வந்து ராமர் கோயில் திறப்புழாவில் அந்த நம்ம அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்ன மாதிரி அந்த சனாதானம் உச்சகட்சமாக அங்கே செயல்படுது.
ம்.
அந்த அம்மாவுக்கு திறப்புழா நாடாளுமன்றத்துக்கு கொடுக்கலன்னு இருக்கு ஜனாதிபதிக்கு, இதுக்கும் அழைப்பு கொடுக்கல.
ஆமாம்.
நம்ம ஊரில் ரஜினிகாந்த் கொடுத்துருக்குறாங்க, வீடு வீடாக போய் நோட்டீஸ் கொடுத்து கூப்பிட்டுருக்குறாங்க. இளையராஜா, இசைஞானி இளையராஜாவுக்கு அழைப்புதல் கொடுக்கல.
ம்.
அவர் எனக்கு கண்ணீர் வருகிறது ராமர் கோயிலை பார்க்கும்போது சொல்கிறார், அந்த கண்ணீர் அழைப்புதல் கொடுக்கலங்கிறதுக்காக வருதா எதுக்காக வருதுன்னு தெரியலன்னு. எனக்கு ராமரை நினைத்து அவர் உருகிறதவரும் மோடியை நிறுத்தி உருகிற மாதிரி தான் அவர் பேட்டி கொடுக்குறாருங்கிறது வந்து நேரடி. அப்புறம் இன்னொரு செய்தியும் வருது. அப்போ எளிய மக்கள் வந்து நன்கொடை கொடுப்பது, தலித் மக்கள் கொடுக்குற நன்கொடையை நாங்கள் கோயிலில் கொடுக்க மாட்டோம்னு ஒரு செய்தி, அதை நாங்கள் திருப்பி கொடுத்துருவோம்னு சொல்லியிருக்குது பார்த்தீங்களா?
ம். ஆமாம். அறிவிப்பு.
இதுதான் சனாதனம். இதை திருப்பி அதான் சொல்கிறேன்னா, பாஜக என்பது ஒரு தேர்தல் கட்சி அல்ல. அது ரெண்டாயிரம் ஆண்டுகளாக இருக்கிற அந்த ஐடியாலஜி இப்போ இவ்வளோ சிரமப்பட்டு நூறு ஆண்டுகளில் வந்து எளிய மக்கள் அதிகாரத்துக்கு வந்திருக்கிறாங்க, கல்வி கற்றிருக்கிறாங்க, பொது சபைக்கு வந்திருக்கிறாங்கல்ல, அதை திருப்பி கொண்டு போய் என்ன பண்ணுறாங்க, நூறு வருஷத்துக்கு முன்னால் ரோட்டில் நடக்கக்கூடாது, கோயிலுக்கு வரக்கூடாதுங்கிற முறையை மாற்றுவதற்காக தான் பாஜக அது செய்யுது. அதை அடுத்த கட்டமாக வந்தால் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்து இவங்க ராமர் கோயில் திருவிழாவில் அறிவிச்சிருக்கிறாங்கிறது ரொம்ப முக்கியமானது. அது அது இன்னும் சொல்ல போனால் இவங்க அதை வச்சு அரசியல் பண்ணுறாங்கங்கிறது இன்னொன்று இருக்குல்ல. பாபர் மசூதி இடிப்பதற்கு முன்னால் என்ன பண்ணாங்கன்னா, இடிக்க போகிறோம் இடிக்க போகிறோம்னு சொல்லி இவங்களோட பாஜக அரசியலை செய்வது. அத்வானி என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு பாஜக அரசியலை மக்கள் மத்தியில் வந்து பிரச்சாரம் பண்ணுவதற்கு பாபர் மசூதி இடிக்க போறேன்னு சொல்லிட்டு மண்டல் கமிஷன் விபி சிங் நடைமுறைப்படுத்த போகும்போது அதற்கு எதிராக என்ன பண்றது, மண்டல் கமிஷன் பிற்படுத்தப்பட்டிருக்கிற இடஒதுக்கீடு அதுக்கு எதிராக போனால் ஊரில் திட்ட போறாங்க நம்மளை அப்படிங்கிறதுனால உடனே முஸ்லீம் மேலே எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்துக்களுக்கு ஒரு நன்மை நடக்கும்போது அதை இந்த சங்கிகள் அல்லது பாஜக காரர்கள் ஆரிய பின்புலம் கொண்டவர்கள் நேரடியாக வரமாட்டாங்க, இந்துங்கிற முகத்தோடு வருவாங்க. அப்போ விபி சிங் பெரும்பான்மையான இந்துக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கும்போது உடனே இந்த ஆரிய குரூப் என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்துக்களுக்கான முகமாக இஸ்லாமியரை விரோதமாக சித்தரிப்பாங்க. அதுதான் நமது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நடந்தது. இவர் சனாதன ஒழிப்பு அப்படிங்கிற பேர்ல இங்க இருக்கிற இந்துக்கள் அவமானப்படுத்தப்படுறாங்க, பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட இந்துக்கள் தான் பேசும்போது உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த பக்கம் வந்து இந்து மதம் அப்படின்னு நின்றுக்கிட்டாங்க பார்த்தீங்களா.
ம்.
அதை அத்வானி அன்னைக்கு பண்ணார். மண்டல் கமிஷன்ல இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு இந்து பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு கொடுத்த போது அதை எதிர்ப்பதற்காகத்தான் அவர் ராமர் ரத ஊர்வலம் போனார். அது போனதுக்கப்புறம் அவர் கைது பண்ணி அப்புறம் பண்ணதுக்கப்புறம் அதை பண்ணாங்க, அந்த பிரச்சாரம் பண்ணாங்க. இடிக்கும் போது அவங்க ஒரு அரசியல் பண்ணாங்க. இப்போ கோயில் கட்டுறாங்களே, இது வரைக்கும் நடந்தது, கோயில் கட்டும் போது அவங்க அரசியல் பண்றாங்க. இந்த அரசியலும் வந்து அவங்க பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை கட்டுவதன் மூலமாக பாஜகவுக்கு வர தேர்தல் என்ன பண்ணலாங்கிறது ஒரு இதாக இருக்குது. இவங்க எந்த இடத்துலையும் இவங்களுக்கு வந்து இறை நம்பிக்கை சார்ந்து கூட ஒரு கண்ணோட்டம் கிடையாது. இப்போ ராமர் கோயில் கட்டுறாங்கன்னா ராமர் மீதான பக்தியோ அல்லது ராமர் மீதான ஈடுபாடோ இவங்களுக்கு கிடையாது. ராமரை ஒரு பாஜக ஐடென்டி கார்டு கொடுக்குறாங்க, பாஜக கட்சியோட உறுப்பினர் அட்டை கொடுத்து அவரை பாஜக பிரமுகராக்கி அதன் மூலமாக ஒரு ஒரு இந்தியாவில் இருக்கிற பிரபலமான முகங்கள்லாம் கூப்பிட்டு அந்த பிரபலமான முகங்கள்லாம் பாஜக ஆதரிக்கிறாங்கிற ஒரு தோற்றத்தை கொடுப்பது தான் இதோட நோக்கமாக இருக்குது. நம்ம ஊர்லேருந்து ஒரு சூப்பர் ஸ்டார் இப்போ போயிருக்கிறாரு, அப்புறம் சச்சின் டெண்டுல்கர் போயிருக்கிறாரு, இவங்கெல்லாம் போயிருக்கிறாங்க. அப்படிங்கிறதோட முகம் என்னன்னா, இந்த முகங்களுக்கு பின்னால் வந்து இவங்க சொன்னாங்கன்னா ஒரு அடையாளம் வருங்கிறதுக்காக தான் அரசியலை தொடர்ந்து பண்ணுறாங்கங்கிறது. அதை வந்து மற்ற அரசியல் கட்சிகள்லாம் கூட வந்து இதை வந்து தேர்தலுக்காக பயன்படுத்துகிறாங்க. அப்படி தேர்தலுக்காக பயன்படுத்துகிறாங்கிறது உண்மை. அதனால தான் நாங்கள் புறக்கணிக்கிறோம்னு காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சி அவசர அவசரமாக கட்டுறாங்க கோயிலை அப்படின்னு சொன்னாங்க. கட்டி முடிக்காத ஒரு இந்து தர்மத்துக்குள்ளார கட்டி முடிக்காத ஒரு கோயிலை திறக்கிறதே தவறுன்னெலாம் சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, கட்டி முடிக்கப்பட்ட கோயிலை இடிச்சவங்க கட்டி முடிக்காத கோயிலை தான் திறப்பாங்க.
ம்
அதானே பண்ணுறாங்க, அதுதான் நடந்திருக்குது. அதே மாதிரி இதுக்கு முன்னால் வந்து பாபர் மசூதிக்குள்ளார ராமர் கோயில் இருந்ததுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
அதான் நேற்றைக்கு நிகழ்ச்சியில் கூட நான் சொன்னேன், நீங்கள் பேசிய அந்த எழுதிய அந்த விஷயத்தை வந்து, அதாவது வ வரலாறு அறிந்தவர்களுக்கு அதுக்கு உள்ளே வந்து ராமர் கோயில் இருந்ததா, ராமர் அங்கே தான் பிறந்ததா அப்படிங்கிறதுக்கான எந்த விதமான சாட்சியமும் கிடையாது, எந்த விதமான இதுவும் கிடையாது, தொழிலாளர்களுடைய ஆய்வும் கிடையாது.
ஆ
ஆனால் அந்த இடத்துல பாபர் மசூதி இருந்ததுங்கிற உண்மை வந்து முப்பது ஆண்டுகளுக்கு மேலே உள்ள வயது உள்ள எல்லோருக்குமே தெரியும், கண்ணு முன்னாடி பார்த்த விஷயம்தான் அது.
ஆமாம், கண்ணு முன்னால் நம்ம பார்த்தோம் அதை. இப்போ அதுக்குள்ளே பாபர் மசூதி இருக்குது.
ஆமாம்.
இப்போ அதை சொன்னோம்னா இல்லம்பாங்க, அதுக்கு முன்னால் இல்லாததை இருந்ததுன்னாங்க, இருக்கிறத இல்லம்பாங்க.
ம்.
அதனால் இந்த கண்ணோட்டங்கிறது அவர்களுக்கு வந்து உண்மையில் ராமர் மேலேயும் பெரிய பக்தியெல்லாம் ஒன்றும் கிடையாது.